தமிழ் மக்கள் மத்தியில ஒரு நேர்மையான அரசியல்வாதி அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல கண்ணை மூடிட்டு காமிக்க வேண்டியது எல்லாரும் காமிக்கிறது ஐயா நல்லகண்ணு அப்படிம்பாங்க. ஆனா அவர் சிஎம்ஆ விடுங்க, அவரால் ஒரு எம்எல்ஏவா கூட ஆக முடியல. அப்ப கோர்ட் வந்து இவர் ஆர்கியூ டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் மட்டும் ஆர்கியூ பண்ணாம அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களோட கண்ணீர் கதையை கோர்ட்டு முன்னால சொல்றாரு. அதாவது எப்படின்னா யாரோ ஒருத்தர் கஷ்டம், நான் கஷ்டப்படுகிறேன்னு சொன்ன மாதிரி அவர் சொல்றதை பார்த்து கோர்ட் மூவ் ஆகி ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டி ஃபைண்டிங்ஸ் கொடுத்ததை வச்சு ஐந்து ஆண்டுகள் தாமிரபரணியில மண்ணள்ள கூடாதுன்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. இது ஐயா நல்லக்கண்ணுக்கு மட்டும் கிடைத்த ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். தோழர் எனக்கு ஒரு டீ குடிக்க காசு கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்காரு. ஒன்னு தோழர் கேட்டிருக்காரு, என்ன பசிக்கு ரொம்ப பசி, காலையில சாப்பிடல, எனக்கு ஒரு டீ குடிக்க காசு கொடுங்க, நான் டீ குடிச்சிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தோழர்கிட்ட காசு கேட்கிறேன். அப்புறம் கேட்டா நான் தோழர், என்ன தோழர் இவ்வளவு நீங்க வந்து காசு வச்சிருக்கீங்க, ஒரு காசு கொஞ்சம் காசு எடுத்து நீங்க ஒரு டீ தான் டீ காஃபி குடிச்சீங்கன்னா தப்பு இருக்குன்னா, இது கட்சிக்காக கொடுக்கப்பட்ட பணம், இதுல இருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்க மாட்டேன், நீங்க கொடுக்கறதுனா கொடுங்க, இல்லைன்னா இப்படியே உட்கார்ந்துருக்கேன்னு சொல்ல ஒரு மா மனிதர் ஐயா Jeevanandham. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இன்றைக்கு நாம பேச விவாதிக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு ஐயா நல்லகண்ணு ஐயா ஜீவானந்தம். நீங்க கேட்கிற கேள்வி புரியுது, நீங்க தோழர் நல்லகண்ணு தோழர் ஜீவானந்தம் தானே சொல்லணும், ஏன் ஐயான்னு சொல்றீங்கன்னா அந்த தோழருங்கிற அந்த வார்த்தையை போட்டதுனால நிறைய பேர் வந்து அவங்கள ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்களாக மட்டுமே பார்த்து இந்த இளைய தலைமுறை அவங்களை கடந்து போயிடுறாங்க. ஆனா இந்த இரண்டு நபர்களும் எவ்வளவு ஒரு திண்மையான, எவ்வளவு ஒரு வலிமையான, எவ்வளவு ஒரு நேர்மையான அரசியல்வாதிகளா தமிழக அரசியல் களத்துல பல வருடங்கள் பயணம் செஞ்சிருக்காங்கிறது இன்றைய இளைய தலைமுறைக்கு தெரியல. இவங்க இரண்டு பேரோட வாழ்க்கையும் ஒரு நமக்கு ஒரு பாடமா மட்டும் இல்லாம இந்த இளைய தலைமுறைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற எடுத்துக்காட்டாகவும் இருக்கு. எப்படின்னா, கரைபடிந்த கரத்துக்கு சொந்தக்காரர்கள் நம்ம அரசியல்வாதிகளை பேசும்போது இந்த மாதிரி நபர்கள் நம்ம கடந்து வந்து திரும்பி பார்க்கும்போது, இவர்கள் வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹோப், நமக்கு ஒரு நம்பிக்கை அது கொடுக்குது. இப்போ கம்யூனிஸ்ட் பேரியக்கம், இந்த கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை பார்க்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட நான் பிறந்த நெல்லை மாவட்டத்துல ஒரு ஒரு ஆண்டு அங்க சில சில தோழர்களோட பழகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஹைலி இன்டெலெக்சுவல் குரூப் அவங்க இருப்பாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறோட பிற்பகுதியிலும் ரெண்டாயிரத்தோட முற்பகுதிகளிலும் அவங்களோட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நல்ல ஒரு இன்டெலெக்சுவலா இருப்பாங்க. பேசுற விஷயத்த பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அறிவுசார் விஷயமா இருக்கும், சினிமாவா இருக்காது, எப்படி பணம் அடிக்கலாம்னு இருக்காது, அப்படின்னு இருக்காது. பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. பெரிய பெரிய கவர்மெண்ட் போஸ்ட்ல இருந்துட்டும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் இருந்து உண்டியல் கொடுக்குவாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காக. அந்த அளவுக்கு செயல்பாடுகள்லையும் தங்களுடைய கொள்கையிலையும் பிடிப்பா இருந்த ஒரு நிறைய பேர் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாங்க. குறை எண்ணிக்கை உள்ளவங்க, ஆனா எல்லா தொகுதியிலுமே இருப்பாங்க. அப்ப அவங்கள பழகும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, ஏன்னா இந்த கட்சியில என்னைக்கும் ஆட்சிக்கு வர போறது கிடையாது, அஞ்சு பைசா சம்பாதிக்க முடியாது, இருந்தாலும் இவ்வளவு பிடிப்போடு இருக்காங்களே அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்ப இந்த தோழர்கள் வந்து விவாதிக்கிற விஷயமும் பொது உடைமை அப்படின்னு ரொம்ப ஹை ரேஞ்சில நல்ல விசாரணை. அவங்களோட உட்காந்தீங்கன்னா நீங்க அறிவுசார் விஷயங்கள் நிறைய விசாரிப்பாங்க. நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய லெவல்ல இருக்கவங்களாலதான் கம்யூனிஸ்ட் கட்சியில நீ கொஞ்சம் பெரிய லெவல்ல நீங்க போக முடியல, கீழே தங்கிருவீங்க.
அப்ப எப்படி இது இப்ப ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு அதுக்கு வந்து நீ கம்யூனிசத்துக்கு தழுவி பதில் சொல்ல தெரிகிற அளவுக்கு நீங்க இருந்தா தான் கம்யூனிசத்துல வளர முடியும். அப்படி அந்த கம்யூனிஸ்ட் தளத்துல வந்த இரண்டு தலைவர்கள் தான் ஐயா நல்லகண்ணும் ஐயா ஜீவானந்தமும். இப்ப கம்யூனிசம்னு பேசணும்னா இன்னைக்கு இருக்க ஒரு நம்ம மத்திய கட்சி வந்து என்ன சொல்லுவாங்க, கம்யூனிஸ்ட் இந்தியாவோட கட்சியே இல்லைம்பாங்க. ஆனா இவர்கள் கட்சியாக தமிழகத்திலோ இந்தியாவிலோ பிரகாசிப்பதற்கு முன்னாடியே கம்யூனிஸ்டுகள் தமிழகத்தில் இந்தியாவையும் பிரகாசிச்சவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடந்த தேர்தலில் இரண்டாவது கட்சியா கூட அவங்க தான் வந்தாங்கன்னு சொல்ற அளவுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல ஒரு ஆதரவு இருந்திருக்கு. எந்த அளவுக்கு கம்யூனிஸ்ட் கொள்கை தமிழ்நாட்டுல வளர்ந்துருந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஒருவேளை ஈவே ராமசாமி பெரியார் சுயமரியாதை இயக்கம் தொடங்கவில்லை, திராவிடர் கழகம் என்ற ஒரு இயக்கம் தொடங்கவில்லை என்றால் இன்றளவும் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இரண்டாவது பெரிய கட்சியா இருந்திருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேரளால என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒண்ணு தொடங்கலைன்னா ஒருவேளை பெரியாரோட திராவிட கழகம் அங்க வளர்ந்திருக்கலாம், கம்யூனிஸ்ட் தொடங்கினால அங்க தீக்காவால வளர முடியல, இங்க தீக்கா வளர்ந்ததுனால கம்யூனிஸ்டால வளர முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு கொள்கை கொஞ்சம் கிட்டத்தட்ட ஓரளவு ஒத்து வர்றதுதான். ஏன்னா ஈவே ராமசாமி பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சுயமரியாதைக்காரனா இல்லைன்னா ஒரு கம்யூனிஸ்டா தான் இருந்திருப்பேன்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் ரெண்டு பேரோட கொள்கை எல்லாமே ஒத்துதான் வரும். அப்போ கம்யூனிசம் அப்படின்னு நம்ம பேசும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வெளிநாட்டு கொள்கை அப்படின்னு. கம்யூனிசம் ஒரு உலகளாவிய கொள்கை, எல்லா சொத்தும் ஒரு சமுதாயத்திற்கே அந்த கம்யூனிட்டிக்கே உள்ளதுங்கிறதா கம்யூனிசம்னா ஒரு சிம்பிள் பாஷையில நம்ம சொல்லணும்னா. அது நூற்றுக்கு நூறு சரியா அப்படின்னா அதை அமல்படுத்த முடியுமான்னு நிச்சயமா என்ன பொறுத்த வரைக்கும் அது முடியாது. ஒரு நாட்டுல நூத்துக்கு நூறும் கம்யூனிஸ்டாவும் இருக்கக்கூடாது, நூத்துக்கு நூறு கேபிட்டலிஸ்டாவும் இருக்கக்கூடாது. ஆனா ஒரு நாடு நல்லா நடக்கணும்னா கொஞ்சமாச்சும் கம்யூனிஸ்ட் இருக்கணும், அப்பதான் சில விஷயங்கள் வெளியில வரும்னு நினைக்கிற நம்பக்கூடிய ஒரு சில நபர்கள் நானும் ஒருத்தர். அப்ப இந்த கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை இந்தியாவை நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் மட்டும் இல்ல உலகத்திலேயே இந்தியா வந்து கம்யூனிஸ்ட் பேரியக்கத்துல ஒரு பெரிய முத்திரை பதித்த ஒரு நாடு. எப்படின்னா உலகத்தோட second elected communist representative country government அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கேரளாவில் இ எம் எஸ் நம்பூதிரிப்பா தலைமையிலான அரசு தான் உலகத்திலேயே இரண்டாவது எலெக்டட் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். முதல் கவர்மெண்ட்டுக்கு சான் மரினோங்கிற ஒரு ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு சின்ன ஊர், அந்த ஊர்ல ஒரு எலெக்டட் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட், அது கவர்மெண்டாவே கனெக்ட் பண்ண முடியாது. அப்படி பார்த்தோம் என்றால் உலகத்திலேயே முதல் முதலாக எலெக்ட் பண்ணப்பட்ட டெமோக்ராட்டிக்லி ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இந்தியாவில தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கேரளால வந்துச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்ப ஐயா நல்லகண்ணு, ஐயா நல்லகண்ணை பத்தி நம்ம பேசணும்னா இன்று நூறு வயதுகளை தாண்டி ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் செய்த நற்குணங்களும் அவருடைய நற்பண்புகளும் மக்கள் அவர் மேல் வைத்திருந்த மரியாதை ஆசீர்வாதங்களும் தான் காரணம் என்னால் நிச்சயமா சொல்ல முடியும். ஏன்னா ஐயா நல்லகண்ணு நீங்க பாத்தீங்கன்னா அவர் வாழ்க்கை வரலாறு திரும்பி பார்த்தோம்னா அவர் நெல்லை மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்துல பிறந்தவர். டிசம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் பிறக்கிறாரு. தன்னுடைய இளம் வயதுல ஸ்ரீவைகுண்டத்துல காரனேஷன் பள்ளியில படிக்கிறார். அங்க படிக்கிற ஆசிரியர் பலவேசம் அவர்களால் அந்த பொது உடைமை கொள்கையில் ஈர்க்கப்பட்டு சிறு வயதிலேயே சாதிய கொடுமையையும் சுரண்டல்களையும் அந்த நில உடைமை எதிர் ஜமீன்தாரோட கொடுமையை எதிர்த்து அது தவறுன்னு நினைச்சு அது சிறு வயதிலேயே அந்த இயக்கங்கள்ல போறார். பதினாறு வயதிலேயே கம்யூனிஸ்ட் பார்ட்டியில அவர் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சேரும் போது உனக்கு வயசு பத்தலப்பா, பதினெட்டு வயசு ஆறு பிறகு சேரவான்னு கரெக்டா பதினெட்டு வயசு ஆன பிறகு கம்யூனிஸ்ட்ல போய் சேர வர்றாரு. அப்போ சிறு வயதுல நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல எல்லாருமே காங்கிரஸ்ல தான் போய் சேருவாங்க.
இவரும் காங்கிரஸ்ல போய் சேர்ந்து குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனை வெளியேறு போராட்டத்துல கலந்து கொண்டு ஜெயிலாம் போயிருக்கிறாரு. அப்ப காலப்போக்கில் இவருக்கு காந்தியோட அந்த சாதியவாத கொள்கைகள் சரியில்லை, இது தவறு அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கிருந்து வெளியில வந்து திருப்பி அவர் வந்து பொதுவுடை பெரியாருடைய இயக்கங்கள்லயும் சேர்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் முதல்ல கம்யூனிஸ்ட் கொள்கையை ரொம்ப பிடிச்சது கம்யூனிஸ்டாவே இருந்துடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அவர் கட்சியில சேர்ந்து தன்னுடைய இன்று வரைக்கும் அதே கட்சியில இருக்கிற எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக லாபம் பார்க்காமல் ஒரே கட்சியில் இருக்கின்ற ஒரு தகைசால் மனிதர் தான் அவர். அப்போ தன்னுடைய சிறு வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தடை செஞ்சிருந்தாங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யும் போது அவங்க உழுபவனுக்கே நிலம்னு ஒரு போராட்டம் எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்துல ஒரு மிகப்பெரிய தலைமையேற்று பொறுத்து நடப்பு நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பொசிஷன்ல இருந்தவர் ஐயா நல்லகண்ணு. அதனால அவரை நெல்லையில வந்து புடிச்சு சிறையில வச்சிடுறாங்க. சிறையில வைக்கும் போது அவரோட மீசைய சுருட்டாலேயே சுட்டு அவர் மீசையை அழிச்சிடுறாங்க. அதான் கடின வரைக்கும் அவர் மீசை வச்சிருக்க மாட்டாரு. அப்ப கூட தன்னோட தோழர்கள் அவர் காட்டி கொடுக்கலங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சியில அவருக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அவர் சிறையில இருந்து வெளில வர்றாரு. சிறையில இருந்து வெளியில வந்து அவருக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறவங்க கஷ்டப்பட முடியாது. அப்போ அன்னராஜன் அப்படிங்கிற ஒரு மாமனார் வந்து தைரியமா அவரோட பொண்ணை இவர் கட்டி கொடுக்கிறார், அவர் கொடுக்கிறாரு. இவரும் அப்பதான் அவரோட திருமண வாழ்க்கை நடக்குது. திருமண வாழ்க்கை நடந்த பிறகும் அவரோட போராட்டங்கள் பின்னால போகுதுன்னா நிச்சயமாக பின்னால போகல. நீங்க பாத்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையோட குறிக்கோள்னு சொல்றது சாதிய ஒடுக்குமுறை அடக்குவதும் சமத்துவம் இல்லாத சமுதாயத்துல சுரண்டல்கள் எல்லாம் தடுப்பதும் தான் அவரோட கொள்கை அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபது இந்த காலகட்டத்துல நீங்க அவரை பாத்தீங்கன்னா அப்பவும் அவர் விவசாயிகளுக்கான போராட்டங்களை தான் பெருசா முன்னெடுக்கிறாரு. ஆஹ் நிலச்சமாந்தார்கள், ஜமீன்தார்களின் கொடுமைகள், கொத்தடிமைத்தனத்தை எல்லாம் எதிர்த்து அவர் போராடுறாரு. அந்த காலங்களில் நீங்க பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் கிட்டத்தட்ட வீட்டு நிலம் கூட கிடையாது. அவங்கள வந்து சில பேர் வந்து ஓடும் ஜாதின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து அங்க போகணும், அங்க இருந்து அங்க போகணும், எந்த உரிமையுமே கிடையாது. அவங்களுக்கு லேண்டும் கிடையாது, அவங்களுக்கு விவசாயத்துக்கு லேண்டும் கிடையாது, இருக்கிறதுக்கு வீட்டு லேண்டும் கிடையாது. அப்ப இவரு போராடி, இவர் தான் போராடி அவங்களுக்கு அந்த மனைப்பட்டாக்கள் வாங்கி கொடுத்ததுல பெரிய பங்கு ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கு சாரும். எப்படி அஞ்சு பைசா போற தன்னை கையில வாங்கிக்கல, எந்த பெரிய பதவியிலும் கிடையாது, போராடி வாங்குறாரு. அப்போ இந்த மாதிரி விவசாயிகளுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் போராடுறாங்களோ அங்கெல்லாம் வந்து தீண்டாமை ஒழிப்பு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முதல் ஆளா போய் நின்று தன்னுடைய குரலை கொடுக்கிறவர் ஐயா நல்லகண்ணு. அப்போ தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில அவர் அரசியல் வாழ்க்கை இருபத்தி நாலு மணி நேரம் கம்யூனிஸ்ட் கட்சியோட இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நீங்க இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சம்பளம் கிம்பளம் எதுவும் கிடையாது. உங்களுக்கே அப்படி சம்பளம் வந்தாலும் நீங்க ஒரு பெருமங்க கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துடணும். அப்ப இவருக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒண்ணு பெருசா கிடையாது. இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கட்சியில இருந்து கட்சி பணி செய்தார். சரி, இப்படிப்பட்ட மனிதர் அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், மக்களுக்கு இவ்வளவு போராடுறாரு, மக்களுக்காக இவ்வளவு உழைக்கிறாரு, மக்களுக்கு இவ்வளவு போராடுறாரு, அப்ப இவர் கண்டிப்பா மேல வந்திருப்பாரு அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமா இல்ல. எலெக்ஷன் வாழ்க்கையில அவரால் எந்த எலெக்ஷனையுமே ஜெயிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்துல அவர் வந்து அதிமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கும்போது நிக்கிறாரு. எம்ஜிஆரே பிரச்சாரம் பண்ணி அவர் தோந்து போறார். அதுதான் நமக்கள் ஐயா நல்லகண்ணு தங்களுக்காக உழைத்து முதுகெலும்பை தேய்த்து ஐயா நல்லகண்ணு கொடுத்த பரிசு.
அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் கோயம்புத்தூர் மக்களவை தேர்தலில் நிக்கிறாரு. அப்போ அந்த பிஜேபி இவர் முஸ்லீம்களுடைய பிரதிநிதி, முஸ்லீம்களுடைய பிரதிநிதி, அவங்களுக்காகவே தான் உழைப்பாரு அப்படின்னு சொல்லும் போது, ஓட்டுக்காக நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், சிறுபான்மையர் பாதிக்கப்பட்டால் நான் கண்டிப்பாக குரல் கொடுப்பேன், அது நீங்க ஓட்டு போட்டாலும் போடாட்டினாலும் அதுதான் நியாயமான விஷயம்னு சொல்லி அவர் அந்த எலெக்ஷன்லையும் தோக்குறாரு. இப்படி தான் நின்ற எலெக்ஷன்கள்லாம் அவர் தோந்துட்டு போனாலும் தமிழ் மக்கள் மத்தியில ஒரு நேர்மையான அரசியல்வாதி அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல கண்ணை மூடிட்டு காமிக்க வேண்டியது எல்லாரும் காமிக்கிறது ஐயா நல்லகண்ணு அப்படிம்பாங்க. ஆனா அவர் சிஎம்மா விடுங்க, அவரால் ஒரு எம்எல்ஏவா கூட ஆக முடியல. கட்சியில் அவர் பெரிய பெரிய பதவிகள்லாம் இருந்தார். அந்த பதவிகள்ல இருந்து எந்த சுகத்தையும் அனுபவிக்கவில்லை. ஆனால் போராட்டங்கள்ல முன்னால் நின்று ஜெயிலுக்கு போன ஒரு மனுஷன் தான் ஐயா நல்லகண்ணு. இப்ப இது ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறோட நடுப்பகுதிகளில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு அந்த சமயங்கள்ல நெல்லை மாவட்டத்துல இரண்டு சமுதாயத்தினருக்கிடையே ஒரு பெரிய கலவரம் வெடிக்குது. அப்போ அதுல ஒரு சமுதாயம் ஐயா நல்லகண்ணை சார்ந்த சமுதாயம், இன்னொன்னு தாழ்த்தப்பட்ட மக்கள். அப்போ ஐயா நல்லகண்ணு இந்த சமுதாயத்தில் இருந்தால் வாழ்நாள் முழுசும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட்ட ஒரு தலைவர், அவங்களுக்கு அவரை பிடிக்க அவர் மேல எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஆனா யாரோ ஒரு மூணு சில சமூக விரோதிகள் இவரோட மாமனாரை போய் இந்த சாதி கலவரத்துல வெட்டி கொண்டுறாங்க. அப்போ எல்லாரும் பெரிய லெவல்ல ஒரு ரெட்ரிபியூஷன் இருக்கும், நல்லகண்ணு பெரிய தலைவர், போலீஸ் பிரஷர் ஆகும், எல்லாமும் பெரிய லெவல்ல ரெட்ரிபியூஷன் இருக்கும்னு நினைக்கும் போது இவர் உள்ள போது யாரோ பண்ண தப்புக்காக ஒரு சமுதாயத்தையே குற்றவாளியாக தீர்க்க கூடாது, இதை இத்தோட விட்டுருங்கன்னு சொன்ன ஒரு பெரிய மனதிற்கு சொந்தக்காரர் ஐயா நல்லகண்ணு. சரி, வாழ்நாள் முழுசும் தனக்குன்னு அவர் எந்த பணத்தையும் வச்சுக்கல, சொந்த வீடு கூட அவர் கிடையாது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான். இப்ப பாருங்க, அவர் ராங் ரெக்கக்னிஷனுக்கு அப்புறம் குறிப்பா இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல வரேன், தீண்டாமை எதிர்த்து போராடுறோம் போராடுறோம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா யாருமே செயல்படுத்தி காமிக்கணும்னு வரும்போது ஒரு ஸ்டெப் பின்னாடி தான் போவாங்க. நீங்க வந்து உங்களுக்கு தெரியுமா, இந்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புல பாப்பாப்பட்டி கீரிப்பட்டின்னு ரெண்டு பஞ்சாயத்து இருந்துச்சு. அதுல வந்து டேர்ன் படி தலித்துகள் தான் பிரசிடென்ட் ஆகணும்னு அந்த ஊர் மக்கள் எலெக்ஷனே நடத்த முடியாம அந்த ஊரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ எலெக்ஷன் நடந்தாலும் அந்த ஊர்ல எலெக்ஷன் நடக்காது, லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்கவே விட மாட்டாங்க. அப்போ அதை எதிர்த்து பயங்கரமா போராடி கிளர்ந்திருந்து போராடி சிறைக்கெல்லாம் சென்று பயங்கரமா அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினவர், அங்க எலெக்ஷன் வைக்கும் தலித்துகள் அங்க பிரசிடென்ட் ஆகும் முன்னெடுத்து நடத்தினவர் ஐயா நல்லகண்ணு. அதன் விளைவா ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது அவர் முழு முனைப்போட அந்த எலெக்ஷன் அங்க நடத்தி காட்டினார். இது தீண்டாமை எதிர்ப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு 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 முன்னெடுப்பு அப்ப பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, அவன்லாம் பிரசிடண்டா உட்கார்ந்து நான் கேட்கணுமா அப்படிங்கிற இடத்துல ஒரு தலித்தை பேரளவாச்சும் பிரசிடென்ட் ஆக்குனாரு அப்படிங்கிற அந்த பெருமை வந்து திமுக அரசுக்கும் அன்றைக்கு இருந்த அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்த ஐயா நல்லக்கண்ணுக்கு மட்டும்தான் சார். குறிப்பா ஐயா நல்லக்கண்ணுக்கு தான் சார். ஐயா நல்லக்கண்ணை முன்னெடுக்கலைன்னா கண்டிப்பா திமுக அரசு கூட செஞ்சிருக்காரு. இப்படி சாதிய ஒடுக்குமுறையையும் எதிர்த்து சாதியம் இருக்கக்கூடாது, சமுதாயத்தில் சமத்துவம் நிலைய நிலக்க நிலைக்க வேண்டும், சுரண்டல்கள் இருக்கக்கூடாது, ஜமீன்தார்கள் நில உடைமை இருக்கக்கூடாது, எல்லாருமே சமமா இருக்கும்னு நினைச்சு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய கம்யூனிஸ்ட் கொள்கையை முழுமையாக உணர்ந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதன்படியே இடது பக்கம் வலது பக்கம் விலகாமல் நேராக நடந்த ஒரு மனிதன் தான் ஐயா நல்லகண்ணு. அப்போ இப்போ வரைக்கும் நாங்க அதை சொல்லுவாங்க, ஊர்ல பத்தி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஐயா நல்லகண்ணை பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு டீ தான் கிடைக்கும். அந்த டீக்கு கூட அவர் அம்மா அப்படின்னு அவர் மனைவியை தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அந்த டீ குடுக்கிற காசு கூட ஐயா நல்லகண்ணு பாக்கெட்ல கிடையாது. எவ்வளவு ஒரு உயர்ந்த மனிதர் பாருங்க. எத்தனை பெரிய தலைவராக இருந்தாங்க. ஐயா காமராஜர் மாபெரும் தலைவர், ஐயா கக்கன் மாபெரும் தலைவர், நமக்கு தெரியும் அவங்க எல்லாம் பத்தி. காமராஜர் பத்தி சொன்னா நீங்க வந்து பத்து வீடியோ போடலாம், அவ்வளவு பெரிய மனிதர். ஐயா கக்கனை பத்தி சொன்னா பத்து வீடியோ போடலாம், அவ்வளவு தெரியும் எல்லாத்துக்கும். ஆனா ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கும் கொஞ்சம் காலத்திற்கு பிந்தையவர். அப்படி இருந்தும் எவ்வளவு நேர்மை, எவ்வளவு இன்டெகிரிட்டின்னு சொல்லுவாங்க, எவ்வளவு அந்த ஒரு ஒரு விலகாத தன்மை, ஒரு கொள்கை பிடிப்போட நியாயமா நேர்மையா எதிரி யாரா இருந்தாலும் அது எப்படி நியாயமா நடந்தவர். இவர் வாழ்க்கையோட முத்தாய்ப்பு என்ன நடந்துச்சுன்னா, தாமிரபரணி ஆற்றுல மண் கடத்தல் ரொம்ப நடந்துச்சு. அப்போ மண் கடத்தல் நடக்கும்போது யார் அதை எடுத்து கேஸ் போடுறது? யாரு போட்டாலும் அவங்க பயப்படுவாங்க இல்லையா? அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாயிருமோ, அவங்களுக்கு ஒரு பயம்னு ஒண்ணு இருக்கும். அப்ப யார் கேஸ் போடுவா? வழக்கறிஞர்களுக்கு அப்பியராக பயப்படுவாங்க, கேஸ் போடுறதுக்கு ஆட்கள் பயப்பட்டாங்க. அப்போ ஐயா நல்லகண்ணு என்ன பண்ணாரு தெரியுமா? வேற எந்த அரசியல்வாதி இன்று வரை உள்ள தமிழக அரசியல் பண்ணல, இந்திய அரசியலே பண்ணாங்கன்னு டவுட் தான். அப்ப ஐயா நல்லகண்ணு மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்சில், மதுரை கிளையில ஒரு வழக்கு போட்டு தானே நீதிபதியின் முன் வாதாடினார். எந்த அரசியல், அப்ப அவருக்கு எண்பத்தாறு வயசு. அந்த கேஸ் அவர் வாதாடும் போது ஐயா நல்லகண்ணுக்கு எண்பத்தாறு வயசு. அப்ப கோர்ட் வந்து இவர் ஆர்கியூ டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் மட்டும் ஆர்கியூ பண்ணாம அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களோட கண்ணீர் கதையை கோர்ட்டு முன்னால சொல்றாரு. அதாவது எப்படின்னா, யாரோ ஒருத்தர் கஷ்டம், நான் கஷ்டப்படுகிறேன்னு சொன்ன மாதிரி அவர் சொல்றதை பார்த்து கோர்ட் மூவ் ஆகி ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டி ஃபைண்டிங்ஸ் கொடுத்ததை வச்சு ஐந்து ஆண்டுகள் தாமிரபரணியில மண்ணள்ள கூடாதுன்னு கோர்ட் தீர்ப்பு கொடுக்குது. இது ஐயா நல்லகண்ணுக்கு மட்டும் கிடைத்த ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். இதுதான் கம்யூனிஸ்ட் ஒரிஜின், உண்மையான ஒரு கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் தலைவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு ஐயா நல்லகண்ணு ஒரு உதாரணம். ஐயா நல்லகண்ணு போன்ற தலைவர்கள் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் பேர்ல இருக்காங்களா நமக்கு தெரியல. ஏன்னா நான் அவங்கள பார்க்கும்போது எல்லாருக்குமே கொள்கை சித்தாந்தம் பிடிப்பு இருக்கும். அந்த பிடிப்பு இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சியில நீங்க மேல வர முடியாது. அந்த காலகட்டங்கள் இன்றைக்கு எப்படி இருக்கும் நமக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரி ஒரு உயரிய வாழ்க்கை வாழ்ந்த ஐயா நல்லகண்ணுக்கு தான் இந்த திமுக தலைவர் ஸ்டாலின் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தகைசால் தமிழர்னு ஒரு பரிசு கொடுக்குறாங்க. எத்தனை பத்து லட்சம் ரூபாய் பொன் கேஷோட அவர் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு அப்ப அந்த கோவிட் இந்த சமயத்துல அந்த பரிசை மட்டும் வாங்கிட்டு அந்த பத்து லட்சம் ரூபாய கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட்டு முதலமைச்சர் நிதிக்காகவே அதை கொடுத்து திருப்பி அனுப்பிடுறாரு. தன் கையில் அஞ்சு பைசா வைத்துக் கொள்ளவில்லை, கோடீஸ்வரன் கிடையாது, பணம் சேர்க்கவில்லை, மாட மாளிகை இல்லை, கூட கோபுரம் இல்லை. ஐயா நல்லகண்ணு அவர்களே, எங்கள் இதயங்களில் நீங்கள் வாழ்கிறீர்கள், இன்னும் வாழ்வீர்கள். நூறாண்டு தாண்டினாலும் இன்னும் நூறாண்டு நீங்கள் நலமோடு வாழ்வீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு இறைவன் நம்பிக்கை கிடையாது. இறைவன் மேல் நம்பிக்கை இருந்தா இறைவன் உங்களை ஆதரிப்பான். ஏன்னா உங்களோட நல்ல காரியங்கள் அவ்வளவு நீங்க செஞ்சிருக்கீங்க. ஐயா நல்லகண்ணு தோழர்களுக்கு ஒரு முன் உதாரணம். இனிமேல் இப்படி தோழர்கள் வர வேண்டும், வருவார்களா என்று தெரியாது. அடுத்த தோழர்கள் இன்னொரு கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு நபர் ஐயா ஜீவானந்தம் என்ற தோழர் ஜீவா.
அப்ப நம்ம வியாசர்பாடி ஜீவான்னு ஒரு ஸ்டேஷன் பாக்குறோம் இல்லையா, அந்த ஸ்டேஷன் அவர் பேர்ல வச்சுதான் சொல்லுவாங்க ஜீவா அப்படிங்கிற பேர். யார் இந்த ஜீவா? இவரு கன்னியாகுமரி மாவட்டம் பூதமாண்டியில பிறக்கிறார். தன்னோட சிறு வயதுல இருந்தே ரொம்ப துடிப்பான ஒரு நபர். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் நபரை கோயிலுக்கு கூட்டு போவாங்க, ஊரை விட்டு அடிச்சு துரத்திடுறாங்க. அந்த அளவுக்கு சிறு வயதில் ஒரு புரட்சிகள் கொண்ட ஒரு நபர். தமிழ் இலக்கியங்கள் மேலும் தமிழ் பேச்சு மேலும் தனியா பற்று கொண்டவர். மேடையில் ஏறி ஜீவா பைக்க பிடிச்சாருன்னா அந்த காலத்துல டி கே காரன் கூட சந்துருவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக தமிழ் பேசக்கூடிய ஒரு தமிழ் பற்றாளரும் கூட அவர். அப்ப இவரும் சின்ன வயசுலயே முதல்ல வழக்கம் போல ஐயா நல்லகண்ணு மாதிரி காங்கிரஸ்ல பயணிக்கிறாரு. அப்போ ஐயா பெரியாரோட சேர்ந்து வைக்கம் தீண்டாமை போராட்டத்திலையும் சுசீந்திரன் தீண்டாமை போராட்டத்திலையும் அவங்களோட சேர்ந்து அவர் சிறைக்கும் செல்றாரு. அப்போ நீங்க ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்லகண்ணையோட வரலாறு, ஏன்னா கம்யூனிஸ்ட் போராட்டத்தோட வரலாறு அதுதான். அப்போ இந்த போராட்டத்திலையும் சேர்ந்து வர்றாரு. அப்புறம் சிறைக்குள்ள போயிட்டு வெளியில வரும்போது முழுமையான கம்யூனிஸ்டா அவர் வெளியில வர்றாரு. அப்படி கம்யூனிஸ்டா வெளியில வரும்போது நீங்க புரிஞ்சுக்கணும், கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கையில பத்து வருஷங்களை சிறையில கழிச்சவர் அவர். பல சதி வழக்கு எல்லாம் கைதாகிற எல்லாம் உள்ள போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு காலகட்டங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்ட போது இவரும் தலைமறை வாழ்க்கை வாழ்றாரு. சரி, தலைமறை வாழ்க்கை வாழ்னா யாராச்சும் ஆதரிக்கணும். இவர் அஞ்சு பைசா அஞ்சு பைசா கிடையாது. அப்போ அவரை யார் ஆதரிச்சார்னா, இதுதான் எனக்கு கலைவாணரை கொஞ்சம் பிடிக்கும். கலைவாணரும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் ஒரு நெருங்கிய நண்பர்கள். அப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தலைமறை வாழ்க்கை தான் வாழ்ந்தார், முழுசா எல்லாம் செஞ்சது கலைவாணர் தான், முழுசா தன்னுடைய நண்பனான ஜீவாவை பாதுகாத்துக்கிட்டது கலைவாணர் தான் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கலைவாணருக்கு இவருக்கு ஒரு நல்ல நெருங்கிய நட்பு, காமராஜரும் நெருங்கிய நட்புல இருந்த ஒரு தலைவர். ஏன்னா நீயும் நேர்மா நானும் நேர்மா, கட்சி மாறி இருந்த என்னையா ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த காலகட்டம் தான் அந்த ஒரு முன்னாடி சொன்ன இல்லையா உழுவோர் அந்த போராட்டங்களை அவர் எடுத்து எல்லாம் நடத்தி போராட்டி பண்ணவர். இவரோட அரசியல் வாழ்க்கை சாதனை என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே ஜீவானந்தம் வந்து தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஜெயிச்சு எம்எல்ஏவா ஆயிடுறாரு. ஜீவானந்தத்தோட பேச்சை கேட்கறதுக்கு அன்னைக்கு அவையில பெரிய எதிர்பார்ப்பாங்க. சட்டமன்றத்தில் ஜீவான்னு ஒரு புக்கே இருக்கிற அளவுக்கு ஒரு பேச்சு, அந்த அளவுக்கு தமிழும் இலக்கிய அறிவும் அதே சமயத்துல பொது அறிவும் கம்யூனிஸ்ட் அறிவும் செறிந்திருக்கும். ஒரு பேச்சை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓஹோ ஜீவானந்தம் சொல்ற சரிதானே அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு ஜீவானந்தோட பேச்சு இருக்கும். ஆனால் பாக்கெட்ல அஞ்சு பைசா அவருக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. உங்க சில உதாரணங்கள் அவரோட வாழ்க்கையெல்லாம் பத்தி சொல்லணும், இந்த இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும் எப்படி எல்லாம் இருந்திருக்காங்க, தோழர்கள் அந்த காலத்துல எப்படி எல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஐயா ஜீவானந்தம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கொண்டு போவாங்க. அப்போ அந்த காசெல்லாம் கலெக்ட் பண்ணி சில்லறையா கலெக்ட் பண்ணி மொத்தமா வச்சிருந்திருக்காங்க. ஜீவானந்தம் கையில கொடுத்துருக்காங்க. ஜீவானந்தம் ட்ரெயின்ல வந்து இறங்கி உட்கார்ந்துட்டே இருந்திருக்காரு. அப்ப பக்கத்துல கூட ஒரு தோழர் இருந்திருக்காரு. தோழர் எனக்கு ஒரு டீ குடிக்க காசு கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்காரு. ஒன்னு தோழர் கேட்டிருக்காரு, என்ன பசிக்கு ரொம்ப பசி, காலையில சாப்பிடல, எனக்கு ஒரு டீ குடிக்க காசு கொடுங்க, நான் டீ குடிச்சிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தோழர்கிட்ட காசு கேட்கிறேன். அப்புறம் கேட்டா நான் தோழர், என்ன தோழர் இவ்வளவு நீங்க வந்து காசு வச்சிருக்கீங்க, ஒரு காசு கொஞ்சம் காசு எடுத்து நீங்க ஒரு டீ தான் நான் டீ காஃபி குடிச்சீங்கன்னா தப்பு இருக்குன்னா, இது கட்சிக்காக கொடுக்கப்பட்ட பணம், இதுல இருந்து ஒரு பைசா கூட நான் எடுக்க மாட்டேன், நீங்க கொடுக்கறதுனா கொடுங்க, இல்லைன்னா இப்படியே உட்கார்ந்துருக்கேன்னு சொல்ல ஒரு மா மனிதர் ஐயா ஜீவானந்தம். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா உங்க வாழ்க்கையில? இளைஞர்களை கேள்விப்படுங்க. இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இதே மண்ணுல நம்மோடு மூச்சு விட்டு இதே மண்ணில் வாழ்ந்து நமக்காக போராடியவர்களுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஐயா ஜீவானந்தம் ஒரு போற்றப்படக்கூடிய தலைவர். அது மட்டும் இல்ல, இன்னொரு சம்பவம், காமராஜ் ஐயா உங்களுக்கு தெரியும், காமராஜ் ஐயாவுக்கும் ஜீவானந்தத்துக்கும் ஒரு நெருங்கிய நட்பு உண்டு. இரண்டு பேரும் எதிர் கட்சிகள், கம்யூனிஸ்ட் ஒரு காங்கிரஸ் ரொம்ப நட்பு பழகினவங்க. ஏன்னா காமராஜ் ஐயா கொண்டு தெரியும், இவன்ட்ட நம்ம பேசணும்னா அவன் பேரை கெடுக்க மாட்டான், நம்மகிட்ட வச்சு பைசா சம்பாதிக்க மாட்டான், நேர்மையான மனிதன்கிற மரியாதை என்னைக்குமே காமராஜ் ஐயாக்கு உண்டு, காமராஜ் ஐயாக்கு உண்டு. அதே மாதிரி ஜீவானந்தத்துக்கு காமராஜ் ஐயா மேல ஒரு நேர்மையான மனிதன், அஞ்சு பைசா ஆசைப்படாத மனிதன் ஒரு மரியாதை உண்டு. அப்ப காமராஜ் ஐயாவுக்கு ஒரு திருமணத்துக்கு அழைப்பு வருது. காமராஜ் ஐயா சீஃப் மினிஸ்டர் அவருக்கு கார் கொடுப்பாங்க. அப்ப அவருக்கு தெரியும் ஜீவானந்தத்துக்கு அஞ்சு பைசாக்கு வழி கிடையாது, அவனுக்கு கார் இருக்காச்சு, அவன் வீட்டு வரைக்கும் போறமே, அவனை போய் வண்ணார்பேட்டில பிக்கப் பண்ணிட்டு போயிடலாமான்னு காமராஜர் போய் அவர் வீட்டுல நிக்கிறார். கதவை தட்டணும்னு சொல்லியிருக்காரு. ஏ காமராஜ், காமராஜ் உள்ள வராத, உள்ள வராது அப்படின்னு. என்னன்னு கேட்டா, ஒரே ஒரு வேஷ்டி தான் இருக்கு, அதை துவைச்சு நான் காய போட்டிருக்கேன், காஞ்ச படம் தான் கட்டிட்டு வர முடியும் இப்படின்னு சொன்ன ஒரு மாமேதை நம்ம மண்ணுல நம்ம மத்தியில தான் வாழ்ந்திருக்காரு. அவரும் கடைசி எலெக்ஷன்ல தோந்து தான் போனார். அப்போ நம்ம இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க உங்களோட ரோல் மாடலா இவங்களெல்லாம் பாருங்க. இவங்களை சுத்தி இருக்கவங்ககிட்ட எல்லாம் காசு இருந்திருக்கலாம், ஆனா இன்ன வரைக்கும் அவங்க காசுக்கு ஆசைப்படல. தாங்கள் கொண்ட கொள்கையில் பிடிப்போடு இருந்து அதுல நேர்மையா நின்னவங்க தான் ஐயா ஜீவானந்தம். கம்யூனிஸ்டுகள் கூட தமிழகத்துல மிக நிறைய பேர் இருந்திருக்காங்க. இருந்தாலும் முதல் விதையை போட்டு அதை பெரிய அளவுல கொண்டு வந்தவர் ஐயா ஜீவானந்தம். இன்றைக்கும் ஐயா ஜீவானந்தத்தை நினைக்கும் பொழுது அவருடைய நேர்மையும் அவருடைய நெஞ்சுரமும் அவர் நீதி தவறாமல் நடந்த விதமும் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த காலத்து தோழர்கள் நேர்மையாகவும் நீர் நீதி தவறாம மட்டும் நடக்கல, அவங்க ஆனஸ்டாவும் இருந்தாங்க. அஞ்சு பைசா வாங்கல, தங்களை மக்களுக்காக அளித்தார்கள், தங்களை இழந்தார்கள், மக்களிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளவில்லைங்க தான் உண்மை. ஐயா ஜீவானந்தம், ஐயா நல்லகண்ணு இவர்கள் வாழ்க்கை உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கணும். தயவு செய்து இந்த தலைவர்களை நீங்கள் மறக்காதீர்கள். மீண்டும் சந்திப்போம்.